तमिलनाडु इस बार उस Bjp को आशीर्वाद देगा जिन्हें आपके बच्चों के भविष्य की चिंता है।
நண்பர்களே, 2024 தேர்தலில் ஒரு பக்கம் வளர்ச்சியையும் தொலைநோக்கு பார்வையும் முன்னெடுத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் நின்னுச்சு. இப்ப திமுகவும் காங்கிரசும் இதுக்கு எதிர்பக்கத்துல நிக்கிறது. அதனால அவங்க ஆட்சி அதிகாரத்துல மட்டும் சேர்ந்து அதுல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க குடும்பம் மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துல வரணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்டு பாருங்க, அவங்கள்ட்ட பதில் இருக்காது. ஆனா அடுத்து யாரு இங்க சிஎம் ஆக போறீங்க, அடுத்து யாரு மினிஸ்டர் ஆக போறீங்கன்னு அவங்கள கேட்டு பாருங்க, நல்லா தெரியும். ஏன்னா அப்பாக்கு அப்புறம் பிள்ளை, பிள்ளைக்கு அப்புறம் அவங்க பிள்ளைன்னு வம்சாவளி அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அடுத்த கட்சி தலைவர் யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த கட்சிகள் எல்லாம் தன் நாட்டை விட தான் குடும்பத்தை தான் முக்கியம் நினைக்கிறாங்க. மக்களை யாரும் முக்கியமா நினைக்கல, உங்க நன்மையை யாரும் முக்கியமா நினைக்கல. எனவே ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மக்களை டிவைட் அண்ட் ரூல், பிரிச்சு ஆளணும். ஏதாவது ஒரு பிரச்சனை மூலமா மொழியோ இனமோ சாதியோ ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்களை பிரிச்சு பிரிச்சு வைக்கணும், ஒரு சண்டைகள் உருவாக்கணும். இதுதான் அவங்க எண்ணம் நோக்கமா இருக்கு. தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் எண்ணம் ஈடேறப் போவதில்லை. EnMannEnMakkal யாத்திரை மூலம் இதோ annamalai அவர்கள் நாட்டை ஒற்றுமைப்படுத்துவதற்காக நடை பயணம் நடந்து கொண்டிருக்கிறார். அதனால அவங்க எண்ணம் ஈடேறப் போவதில்லை. தொலைநோக்குல வீரத்துக்குடன் இந்த நாட்டை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று உழைத்த தமிழ் மக்கள் இங்கு அதிகம் பேர் இருக்கிறாங்க. தேசத்துக்காக உழைத்தவர்கள், தன் குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுடைய அவங்களுடைய சுயநலத்தை அடக்கி பொது நலத்தை முன்னெடுக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. ஏழை குடும்பங்களுக்காக உழைத்தவர்களுக்கு, ஏழை குடும்பங்களுக்காக உழைப்பவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் என்றும் துணை நிற்கிறது. நாங்களும் அதே பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முறை தான் குடும்பம் தான் பிள்ளைங்க அப்படிங்கிற சுயநலத்தோட வர்றாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தமிழகம் கண்டிப்பாக நிராகரிக்கும். நிராகரிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு உங்க பிள்ளைகள் முன்னேறணும்னு அக்கறையே இல்லை. அவங்க பிள்ளைங்களை பத்தி தான் கவலைப்படுறாங்க. உங்க பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட நான் இருக்கிறேன், modi ஆகிய நான் இருக்கிறேன். உங்க பிள்ளைகள் நன்றாக முன்னேற வேண்டும் என்பதற்காக.
मैं पिछले 2 दिन से देख रहा हूं कि लाखों की तादाद में शत शत नमन करता हूं, सर झुकाकर प्रणाम करता हूं।
நண்பர்களே, நண்பர்களே, அமைதி. நான் உங்க முன்னாடி நிக்கிறேன். உங்க தமிழ் மொழியில பேச முடியவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு அதிகமாக இருக்கு. அப்பப்ப ஒரு சில வார்த்தைகள் பேசுறேன், ஆனாலும் முழுமையா தமிழ்ல பேசலையே, என் பேச்செல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி பேச முடியலையேங்கிற ஏக்கம், ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கு. ஆனாலும் இத்தனை பேர், இத்தனை ஆயிரம் பேர் என் முன்னாடி உட்கார்ந்திருக்கீங்க. என்னுடைய ஒவ்வொரு சொல்லும் புரியாவிட்டாலும் என் மனச புரிஞ்சுக்கிட்டு என் உள்ளத்தை புரிந்து கொண்டு நீங்க எதிரில் உட்கார்ந்திருக்கீங்க. உங்களுடைய இதயத்தை, நீங்க எல்லாம் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் ரெண்டு கை எடுத்து கும்பிடுறேன். உங்களை வணங்குறேன், உங்களை தலை வணங்கி கும்பிடுறேன். நீங்க எல்லாம் எனக்கு ஆசி கொடுங்க, எனக்கு வாழ்த்து கொடுங்க, என்னை வாழ்த்துங்கள், எனக்கு ஆசி கொடுங்கள்.
साथियों, आज विपक्ष के नेता भी, ये मेरा सौभाग्य है कि तमिलनाडु मुझे इतना प्यार कर रहा है, इतने आशीर्वाद दे रहा है।
நண்பர்களே, இப்ப எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கூட தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்து மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்க போறது பாரதிய ஜனதா கட்சி தான் என்று எல்லாரும் பேச தொடங்கிட்டாங்க. மக்கள் முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை மாபெரும் வெற்றியாக நம்ம எல்லாம் நிறைய வேலை செய்யணும். வெறும் இந்த நம்பிக்கை வெற்றியை தந்துவிடும் என்று நாம வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. நீங்க எல்லாரும் ஒவ்வொரு வீடா போகணும், ஒவ்வொரு பூத்துக்களா போகணும், மக்களிடம் பேச வேண்டும், அவர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு thamarai க்கு வாக்களிக்க செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நமக்கு நம்ம எதிர்பார்க்கிற மாபெரும் வெற்றி, 400 சீட்டுகளுக்கு மேலான வெற்றி நமக்கு கிடைக்கும். அந்த வெற்றிக்கான ஆசைகளை வாழ்த்துக்களை திருநெல்வேலியை இங்கே இருக்கிற தெய்வங்கள், முன்னோர்கள், மக்களாகிய உங்களிடத்தில் நான் கேட்டு பெறுகிறேன். உங்க ஆசிகளை நான் பெற்றுக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஒரு உறுதிமொழியை உங்களுக்கு சொல்றேன். நீங்க எல்லாம் வீடு வீடாக போய் வெற்றிக்கு எத்தனை மடங்கு உழைக்கிறீர்களோ அதை விட ஒரு மடங்கு கூடுதலாக நான் உங்களுக்காக உழைப்பேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு தந்து உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி கூறுகிறேன்.
मेरे साथ बोलिए, दोनों हाथ ऊपर करके बोलिए, भारत माता की, भारत माता की, भारत माता की, वंदे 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 वंदे।
மாதரம் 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 மாதரம். நன்றி, வணக்கம்.